பருவகால காய்ச்சல் அதிகரித்துள்ள நிலையில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட சிறப்பு காய்ச்சல் வார்டு துவங்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், இந்த காய்ச்சல் சிறப்பு வார்டில் என்னென்ன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு, விவரங்கள்.
வணக்கம் அருணேஸ்வர். வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில வட tamilnadu மட்டுமல்லாமல் tamilnadu முழுவதுமே அதிக அளவிலான மழையை தந்து வருகிறது. அண்மை காலமாக டெல்டா வட தமிழக மாவட்டங்களான காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இந்த பருவ காய்ச்சலை ஒட்டிய காய்ச்சல், சளி தொந்தரவுகள் பொதுமக்களுக்கு அதிகமாக ரிப்போர்ட் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில ஒவ்வொரு தலைமை அரசு மருத்துவமனையிலுமே பருவ காய்ச்சலுக்கான சிறப்பு காய்ச்சல் பிரிவுகள் தொடங்கப்பட வேண்டும் என சுகாதாரத்துறை சார்பில் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில சென்னையின் தலைமை மருத்துவமனையாக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில சிறப்பு காய்ச்சல் பிரிவு வார்டு ஒன்று கடந்த நவம்பர் எட்டாம் தேதி துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்டை பொறுத்தவரையில ஐம்பது படுக்கை வசதி கொண்ட வார்டாக இது செயல்படுகிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவ பணியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் பணியில் இருக்கும் வகையில அந்த ஷெட்யூல் என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியில் இருக்கின்றனர். இதுவரையில நூற்றுக்கும் மேற்பட்டோர் அந்த வார்டுல சிகிச்சை பெற்றிருக்கின்றனர். காய்ச்சலுக்காக அனுமதிக்கப்படும் போது அந்த வார்டுக்குள்ள சேர்க்கப்பட்டு அவர்களுக்கான ரத்த மாதிரிகள் எடுக்கப்பட்டு அந்த ரத்த மாதிரிகள் மூலமாக காய்ச்சல் வெறுமனே வைரஸ் காய்ச்சலா இல்லது இன்ஃபுளுன்சா, டெங்கு போன்ற அதிதீவிர தன்மையுடைய காய்ச்சலா என்பது பரிசோதிக்கப்பட்டு அந்த மாதிரிகளுக்கு ஏற்ப அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர்கள் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் டெங்குக்கான வாய்ப்புகள் அதிக. பருவமழை காலத்துல கொசு தொல்லை அதிகமா இருக்கிறதுனால கொசு தாக்கத்தின் காரணமாக உற்பத்தியாகும் இந்த டெங்கு போன்ற காய்ச்சல்களுக்கும் இந்த சிறப்பு சிகிச்சை வார்டுல, அதாவது காய்ச்சல் வார்டுல சிகிச்சை அளிக்கப்படும் என மருத்துவமனை டீன் சேரன்ராஜன் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த வார்டை பொறுத்தவரையில பருவமழை காலம் முடியும் வரையில இந்த சிறப்பு சிகிச்சை வார்டு என்பது செயல்படும் என்றும், நேரடியாக காய்ச்சல் என இன்பேஷண்ட்டுக்காக வருபவர்கள் உடனே இந்த வார்டுக்கு மாற்றப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சை அளிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.